ஹாய், ஹலோ, வணக்கம் விவாஸ். இப்போ நம்ம வந்து புழுங்கல் அரிசியை வச்சு நீர் உருண்டை செய்ய போகிறோம். புழுங்கல் அரிசியை வந்து ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். கழுவி 4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதை நான் கிரைண்டரில் அரைச்சிக்கிறேன். அரைச்சிக்கின்னு நம்ம நீர் உருண்டை செய்யலாம். கிரைண்டரில் போட்டேங்க. இப்போ இந்த மாவுக்கு தகுந்த உப்பு போட போகிறேன். மாவுக்கு தகுந்த உப்பு போடுறேன். நல்லா மையாக அரைச்சிக்கணுங்க. மையாக ஆயிடுச்சுங்க. இப்போ நான் எடுத்துட்றேன். நல்லா மை போல் அரைக்கணும். மையான்றது வந்து மை போல் இருக்கணும். நம்மளுக்கு குறை குறைன்னு இருக்கக்கூடாது. இந்த மாவு அரைச்சாச்சுங்க. இதை பாருங்கள், மாவு மழை மழைன்னு இருக்குது பாருங்கள். இது மாதிரி மழை மழைன்னு அரைச்சிக்கணும். இப்போ இது மாவு தண்ணியாக இருக்குது இல்லைங்களா, இதை கட்டி ஆக்கணும். அதுக்கு நம்ம எண்ணெய் வானல் காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிடுச்சு, இந்த மாவு ஊற்றணும். புழுங்கலரிசியில் செய்கிற தொட்டு நம்ம இப்போ வதக்கிறோம். இதை மாவு தண்ணியாக இருக்குதுன்னு எண்ணெய் ஊற்றி வதக்குறோம். இதே பச்சரிசி மாவுலேயும் செய்யலாம். பச்சரிசி மாவாக இருந்தால் அரிசி கழுவி காய வச்சு நல்லா காஞ்ச பிறகு மிஷினில் போய் மாவு அரைச்சின்னு வந்துட்டு அந்த மாவில் நான் சுடு தண்ணி கொதிக்க வச்சு அந்த சுடு தண்ணி ஊற்றி கிண்டணும். நம்ம இடியாப்பத்துக்கு மாவு பிசைவோம் இல்லைங்களா, அது மாவு கட்டி ஆகிற வரைக்கும் மாவை வதக்கணும். இதை வந்து கடலூர் பாண்டிச்சேரி சைடில் நீர் உருண்டைன்னுவோம். நம்ம சென்னையில் வந்து உப்பு உருண்டைன்னுவாங்க. சில பேர் காரக்கொழுக்கட்டைன்னுவாங்க. இதை ஊருக்கு ஒரு பேர் இருந்தாலும் டேஸ்டெல்லாம் ஒரே டேஸ்ட்டு தான். அதுக்கு போடுற பொருளே தான் இதுக்கும் போடுறோம், அதே டேஸ்ட்டு தான் வரும். சூப்பராக இருக்கும். தாளிக்க போகிறோம் இப்போ நம்ம இதுக்கு வந்து வானலை வச்சு வானல் காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுருக்கிறேன். கடுகு உளுந்து பொரிஞ்சிச்சுங்க. கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாவும் போடுறேன். பெருங்காயம் போடுறேங்க. பெருங்காயம் போடுறேன்.
பிறகு உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி போடுறாங்க. நல்லா கட்டி ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கணுங்க. இன்னும் கட்டி ஆகணுங்க. இது கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சுங்க. இது பாருங்க. இப்போ நம்ம தேங்காய் போடுறோம். தேங்காவும் ரோஸ்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணி போடுறேன். உப்பு வந்து மாவு அரைக்கும் போதே போட்டுட்டேங்க. இது நல்லா ஆறின உடனே கை வச்சு கலக்கலாங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். மாவு இது வந்து பழைய மெத்தடுங்க. முதல்லலாம் வந்து இது மாதிரி தான் புழுங்கலரிசி ஊற வச்சு தான் இப்படி செய்வாங்க. இப்போ ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக பச்சரிசியில் இந்த புட்டு மாவு கூட வாங்கிடுறாங்க. அரிசி கழுவி காய வைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுதுன்னு கடையில் கூட பச்சரிசி மாவு வாங்கிட்டு வந்து அதில் வந்து சுடு தண்ணியை கொதிக்க வச்சு ஊற்றி இது மாதிரி தாளித்து பிடிச்சி வச்சிடுறாங்க. ஆனால் அது சாஃப்டாக இருக்கும். பச்சரிசியில் செஞ்சிங்கன்னா அந்த சுடு தண்ணி கொதிக்க கொதிக்க ஊற்றுனீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். ஆனால் இது வந்து கொஞ்சம் ஆடாக இருக்கும், கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். டேஸ்ட்டை அதை விட இதுதான் டேஸ்ட்டு. உப்பு உருண்டைன்றது எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கும். அது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது உங்களுக்கு வந்து இதெல்லாம் ஊற வச்சு அரைச்சி வதக்கி இப்படியெல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்யணுமான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பச்சரிசி மாவு வாங்கின்னு வந்து சுடு தண்ணி ஊற்றி சுடு தண்ணிலே கொஞ்சம் உப்பு போட்டு கொதிக்க வச்சுடுங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி பிடிச்சிங்கன்னா நல்லா இது மாதிரி நல்லா வரும். தாளித்து கொட்டி சூப்பராக செஞ்சுடுங்க. இதை சில பேர் வாங்க ஆனியன் போடுவாங்க, ஆனியன் பச்சை மிளகாய் போட்டு செய்வாங்க சில பேர். முக்கால்வாசி பேர் நீர் உருண்டைனாலே இப்படி தான் செய்வாங்க. சில பேர் வந்து இதில் டேஸ்ட்டுக்காக வந்து ஆனியன் எல்லாம் போடுவாங்க. இட்லி தட்டு வச்சு அடியில் தண்ணி ஊற்றி எண்ணெய் தடவி வச்சுக்கணுங்க. எண்ணெய் தடவி வச்சுட்டு இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருந்த மாவை எடுத்து இதில் போடுறோம்.
ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. எண்ணெய்லாம் இல்லாமல் நீராவியில் வேக வைக்கிறது. வயசானவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் சாப்பிட்லாம். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், நைட்டு டின்னருக்கும் வச்சுக்கலாம். 3 டம்ளர் போட்டு செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷம் வேகட்டுங்க. வெந்துடுச்சுங்க. இது எப்படி செக் பண்ணணுன்னா, இது பாருங்க, வெந்துடுச்சு. நல்லா சூடான சுவையான ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸு ரெடி. ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், இது நைட்டு டின்னருக்கும் சாப்பிட்லாம். இதை வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க ஊருக்கு தகுந்த மாதிரி இதுக்கு பேர். நீர் உருண்டைன்னுவாங்க, உப்பு உருண்டைன்னுவாங்க, கார கொழுக்கட்டைன்னுவாங்க.